ವರುನ ಮೋಲ ಮಂದ್ರಂ ಜದ್ವಾನ ಹಂಗಾನ ವರುನ ಗಾಗತ್ರಿಂಜ ವಿಟ್ವಾ ಮುಕ್ಯಾದಿಗುಕ್ಯಗುತ್ರೇರ್ಪಂ ರಾಣ ಸ್ಮತರದಂಜವ ಶಿದ್ರಗುದ್ಮೇದೇವಾ ಶುಪ್ರಸಾದ ಜಳಾದಿಪ ಇದಿಜವಾ ವರದ ಹ�

पूर्वादेशो अनंतागे नम दक्षिग्रमा कार्कोडकाक्रम गुकाक्रम पदमाग्रमा महापद्माक्रमा अनंतासन संपू्य सिंहासने धर्मा ज्ञाक वैराग्याक्रम ऐश्वर्ध्य अधर्माग्रमा अज्ञाक अवैराग्या अनश्वरियादक्षिणोरमध्यो रातसग्रमा तामस

ಸತ್ಯೋದಾ ವಾಕ್ಯ ವಾಮನ ಪದ್ಮಾ ಅಘೋರೇಣ ಸನ್ ನಿುರತ್ಪುರೇ ನಿರುಗುಂಠ್ಯ ನಿರೋಧ ಅರ್ಘ್ಯಂ ದ್ವೀ ಸಮಗೈ ಮಹಾಲಕ್ಷ್ಮೀಂಬಿ ಇಂಡಾಧಾಂಗ್ ಘಂಟಾ ತಡಗ್ರಿ ದತ್ತೆ ಪೀಠಕ್ತಿಸ್ಥೆ ಅಷ್ಟೇ ನಂಬ್ರೋಕ್ಷ್ಯ ಕವಶೇನವ್ಯ ಆಧಾರ್ಟೇಮ ಅನಂಥ್ಯಾ ಐಶ್ವದ್ಯಾಂತ್ ನವಗ್ರಹಮಂಡಿ ಸಂರೋಕ್ಷ್ಯಂಭಮಧ್ಯೆ ಆಧಾರ್ಕ್ತೇಮ ಅನಂಥ ಜ್ಞಾನಗ್ರಹ ವೈರ್ಯಾ ಐಶ್ವದ್ಯಾಗ್ರಹ ಪದ್ಮಗ್ರಹ ಪದ್ಮಧ್ಯ ಚಂದ್ರಗ್ರಹಮೂರ್ತೇ ನಿ

ोपा वैकं वेदा सारजनवान् भवति मङ्गपुष्पाञ्जलिः ¡Gracias!

गणा हंवा गणपति गम्मे अतिदेवदा प्रतिदेदा नक्षत्रदेवदा देवता के भगवते

तन्मागेशा कृत्मा हे वाल्की सुद्धा कृत्मा हे तन्नशिवप्रजोदेगा स्वाहा तत्पुरुषा कृत्मा हे महादेवा कृत्मा हे तन्नोरुद्रप्रजोदेगा स्वाहा नवीबा कृत्रिम बगागे त्रिपुरां दगागे त्रिगाला निगाला गाला गा, गा निरुद्रागे नीलांगंटा मृच्छन्जगागे தாலுகா காவல் குடியிருப்பு திருப்பணி கமிட்டி குழுவினார்கள் அன்னதான கமிட்டி குழுவினர்கள் மகளிர் கமிட்டி குழுவினார்கள் அன்பு இளைஞரணி மற்றும் தெருவாசிகள் நகரவாசிகள் அனைவரும் நமது தெருவில் அமைந்து அருள்பாளித்துக் கொண்டிருக்கும் செங்கமலாட்சி தாயாருக்கு இப்பொழுது ஜீர்ணோதான அட்டமன்ற மகா கும்பாட்சியை நாளிலே தான் நடக்கவிருக்கிறது அதன் பூர்வாங்கமாக இன்றைய தினம் அகார உகார ஓம்கார என்று சொல்லப்படுகின்ற மகாகணபதிக்கு பூர்வாங்க பூஜை எல்லாம் செய்விக்கப்பெற்று நவ கோள்களுக்கு பூஜைகள் செய்விக்கப்பெற்று கோமங்கள் செய்விக்கப்பெற்று இப்பொழுது மகாகணபதியின் நிறைவு பூர்ணாபுதி நடக்க உள்ளது ஆங்காங்கிற்கும் பொதுமக்கள் அனைவரும் மகா கணபதியை தரிசனம் கொண்டு மகாலட்சுமி அருளை மாறும் ஆலய கமிட்டியாளர்கள் விளைவாக இந்த மகா பூர்ணாகுதிக்கு வரும்படியும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் இப்பொழுது மகா பூர்ணாகுதி நடக்க உள்ளது அதனைத் தொடர்ந்து ஆசீர்வாதம் மங்களேசை மற்றும் விநியோக பிரசாத விநியோகங்கள்லாம் நடைபெறும் ஆணை கலைந்து கொண்டு அவன் தால் பணிந்து அவன் அருள் பெற்றியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா சாயந்திரம் தாங்க தாமா